சுற்றுலாக்களை பெருநாள் டூவர் எவ்வளோ ஸ்பீடுன்றா ரெண்டு நாள்ல பதிமூணு பேர் மவுத். வேகம் நாங்க என்ன வேகம் இல்லை. முஸ்லிமுடைய பண்பை இஸ்லாம் தொட்டு காட்டும் பொழுது, அட்டவணைப்படுத்தும் பொழுது முதலாவது சொல்லுகிறது வஇபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹௌனா. நடையில் தொடங்கி சுவனத்திலே முடிக்குது. நடை சரியாக வேண்டும், வாழ்க்கை சரியாக ரெண்டா. பதினெட்டு வயது புள்ளையோட கையில துறப்ப கொடுக்கிறேன்டா பைக் மகன்கிட்ட நிதானம் இல்லைண்டா சில வேளை மையத்து வரும் வீட்டுக்கு. எந்த ஆற்றிலே குளித்தால் ஆபத்து என்று சமீட்சை செய்யப்பட்டிருக்கிறதோ இஸ்லாம் அடுத்தவர் மனம் முறியறதுக்கு உம்ம வாப்பவை பழுதாக்கிட்டு உறவுகளை முறிச்சுக்கொண்டே வாழ விடல்ல சகோதரர்களே, நிதானமாக வாழ சொல்லு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடலில் பிரயாணம் செய்யும் பொழுது கடலில் தொழில் பார்ப்பவர்களுக்கு சமீட்சை இருக்கிறது, வேண்டாம் இந்த கடல் பிரயாணம் இப்பொழுது அலை மோதுகிறது ஆபத்து என்று சொன்னதற்கு பின்னால் அன்பார்ந்த வாலிபர்களே, அதையும் தாண்டி பிரயாணித்து யாராவது மரணித்தால் அந்த மரணத்துக்கும் ஷஹாதத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னார்கள். தந்தையுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு இருபது வயசு வாலிபர் ஒருத்தரை கூட்டிக் கொண்டு ஆஃப்டர் ஓ லெவல் எல்லாரும் டூவர், எந்த ஸ்பீட்ல போறண்டும் இல்லை, போற ஸ்பீடை செல்ஃபி எடுத்துக்கொண்டு ஸ்பீட் மீட்டருக்கு பாக்ஸுக்கு கேமராவை செட் பண்ணிக்கொண்டு எத்தனை மையத்தை தூக்கிட்டோம். வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா. தலையை மட்டுமல்ல இஸ்லாம் பாவிக்க சொல்லுகிறது, காலையும் பக்குவமாக பயன்படுத்த சொல்லுகிறது. இன்னக லன் தஹ்ரிகல் அர்த வலன் தப்லுகுல் ஜிபால தூலா. நீங்க இப்படி வேகமா போனண்டு உங்களுக்கு பூமியை கிழிக்கவும் மேலாது. அல்லாஹ் இந்த இன்னக லன் தஹ்ரிகல் அர்த குர்ஆன்ல சொல்றான் அல்லாஹ் தஆலா. உங்களோட இந்த ஸ்பீட் இந்த ஆறாங்கட்ட ரோட்ல விளங்குது. நாங்க இதை மாத்தலன்னு உதாரணம் சொல்லி வேற இல்லை. ஆறாங்கட்டையில நடக்குதா ஏழாங்கட்டையில நடக்குதா, இங்கதான் நடக்குது. இதை மாத்தணும். முஸ்லிம் ஊருக்குள்ள வந்தா பண்பாடு விளங்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம்களே நீங்க வந்து கஷாமதி, வெள்ளை உடம்பில் இருக்கும் கருப்பு மச்சத்தை போன்றவர்கள். நீங்க நீங்க போக்கஸ் ஆகுவீங்க, உங்களோட வீடியோ வெளியே வரும். ஃபஅஸ்லிஹு லிபாசக்கும், உங்களோட ஃபஅஸ்லிஹு ரிஹாலக்கும் ஃபஅஹ்சினு லிபாசக்கும், உங்களோட ஆடையை சரியாக்கிக்கோங்க, அழகாக்குங்க. உங்களோட ஆடையை பார்த்தாலும் இஸ்லாம் தெரிப்படணும், அசிங்கம் தெரிப்படக்கூடாது. சும்மா நினைச்ச மாதிரி ஸ்டேடியமுக்கு போற மாதிரி மஸ்ஜிதுக்கு வர சொல்லல இஸ்லாம், அழகாத்தான் வர சொல்லிக்குது. கல்யாண வீட்டுக்கு போற அழகு மஸ்ஜிதுக்கு வருகுதா?
எல்லாமே எங்களுக்கு அல்லாட பக்கத்தை கழுவி விட்டுறோம். கல்யாணோடுண்டா கட்டி எத்தனையோ நாள் தயாராகிறோம். ஒழுக்கம், அமைதி, அடுத்தவங்க பார்த்தா இது புள்ளி கிடைக்கும். சகோதரர்களே, உங்களோட வேகம் சிலதால சொன்னாங்க, பாதுகாப்பு இல்லாத வாகனம், லைசன் இல்லாத டிரைவிங் பிரச்சனை. பாதையில போறவங்களுக்கு பிரச்சனை. எத்தனை பேர் நோயாளி ஆயிட்டாங்க, முறிவுகள். சிலதால் சொன்னாங்க, மொட்டை மாடியில் தூங்குவதாக இருந்தால் நீங்கள் அந்த பாதுகாப்பு வளையங்கள், பாதுகாப்பு மதில்கள் இல்லாமல் வெறும் மொட்டை மாடியிலே தூங்கி விழுந்தால் உங்களையே நீங்கள் பழித்துக் கொள்ளுங்கள், அல்லாட ஏற்பாடுன்னு சொல்லாதீங்க. ஆக சகோதரர்களே, இஸ்லாம் அழக விரும்புது, நிதானத்தை விரும்புது. பத்து வருஷத்துக்கு பின்னால கூட்டாளியை கண்டிருக்கலாம் நண்பரை, அதுக்குன்னு நடு ரோட்ல வாகனத்தை நிப்பாட்டையில் அவரோட பேசுறதுக்கு பின்னால நோயாளி வந்து கொண்டிருப்பாங்க. உங்களோட ஸ்பீடுக்காக வேண்டி, உங்களோட பேச்சசிங்காக வேண்டி, உங்களோட தேவைக்காக வேண்டி, உங்களோட ஜும்மாவுக்காக வேண்டி, உங்களோட இமான் ஜமாத்துக்காக வேண்டி கூட ரோட மறைச்சி வாகனம் நிப்பாட்டையில. ஃபஅஸ்லிஹு லிபாசக்கும் ஃபஅஸ்லிஹு ரிஹாலக்கும், உங்களோட வாகனத்தை சரி செய்யுங்கோ ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்து தான் நிற்கிறாங்க. இல்லாட்டி ஃபேஸ்புக்கில் வரும். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இஸ்லாம் பண்பாடு, எளிமை, மன்னிப்பு, விட்டு கொடுக்கிறது, இந்த சமத்துவம், நாங்கள் எல்லாரும் உண்டு என்று வந்து நிதானம் வந்தால் தான் ஒற்றுமை வரும், இல்லைண்டா பிரிவு தான் வரும். மன்னிக்கவே மாட்டாங்க. பழி வாங்கினவங்களை மன்னிங்கன்றது, பழி வாங்கினவங்களை இஸ்லாம் சொல்லி தருகிறது. ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தன்ன மகளுக்கு இட்டு கட்டப்பட்டாச்சு. மிஸ்தாஹ் ரலியல்லாஹு ஒரு முஸ்லீம் சஹாபியும் சம்பந்தப்பட்டாங்க. பேச்சு பேச்சில முந்திட்டு நாவு அடுத்தவருட மானம். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கவலைப்பட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், நான் எப்படி இந்த மனிதனுக்கு செலவழிப்பேன், குடும்பத்தை சேர்ந்தவர் இப்படி பேசி இருக்கிறாரே, உடனே செலவழிக்கிறத நிப்பாட்டினாங்க. அல்லாஹ் சொன்னான், இது பண்பல்ல. வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅதி. சகோதரர்களே, அடுத்தவங்களோட ஹக்க பிடிச்சு கொண்டிருப்பவர்களே, இஸ்லாம் சொல்லித் தருகிறது செஞ்ச அநியாயத்தை கூட பழிவாங்கலை கூட மன்னிக்க சொல்லுது இஸ்லாம்.
இது பண்பல்ல. இப்படியான உயர்ந்த இஸ்லாமிய பண்பு படைத்தவர்கள் செலவை இப்படி செய்ய இயலாது, முடக்க இயலாது. ஆயிரம் தீனார் கொடுத்து கொண்டிருந்தா உடனே முடிவெடுத்தாங்க, ரெண்டாயிரம் தீனார் கொடுக்கிறாங்க. உம்மாக்கு கொடுத்து கொண்டிருந்த மருந்தை நிப்பாட்டுகிறார் மகன். உம்மா செட் ஆகுது இல்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் அக்பர். தாய் சொல்றா, எந்த மகன் எனக்கு நஞ்சி வச்சு சாப்பாடு தருவானோ தெரியா, தண்ணி தருவானோ தெரியா. எழுபது வயசு தாய் கட்டில் இருந்து கொண்டு சொல்றா, சொத்து பிரச்சனையில. அல்லாட நல்லடியார்களே, ஒரு மகன்கிட்ட தண்ணி கூட குடிச்சு வாங்கி குடிக்க நான் பயப்படுகிறேன் என்று சொல்றா உம்மா. நோயாளி தாய், அவட வாய் வார்த்தை. எதிரிய மன்னிக்க சொல்ற இஸ்லாம். சுபஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தாங்க. இந்த ஆயத்துக்கு முன்னால வலாயத்தலி, அதுக்கு முந்தின துண்டு என்ன தெரியுமா? வல்யாஃபு வல்யஸ்ஃபஹு. அபூபக்கரே, உங்களோட மகளை இட்டு கட்டினவங்கள மன்னிங்கோ, எவ்வளோ சுத்தமான பெண்மணி. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்குள்ளதான் மிச்சம் பிரச்சனை வரும், ரோட்ல நல்லா இருக்கலாம், ஊர்ல நல்ல பேர் வாங்குறது லேசி ஹாஜியாருக்கு, ஆலிமுக்கு, ஆசிரியருக்கு, அதிபருக்கு, வைத்தியருக்கு. வீட்டுக்குள்ள நல்ல பேர் எடுக்கிற கஷ்டம், வீட்டுக்குள்ள மஹப்பத்தை பாதுகாக்கிற சிரமம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சொந்த சகோதரர்கள் தான் குழி வெட்டினாங்க. அதே குழியில கொண்டு போய் இறக்கிருந்துச்சு நினைச்சிருந்தா. சுபஹானல்லாஹ். லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம். அல்லாஹ் கேட்கிறான், அலா துஹிப்பூன யக்ஃபிரல்லாஹு லக்கும். அல்லாஹ் மன்னிக்கிறத நீங்க விரும்புறீங்க இல்லையா? சகோதரர் மன்னிங்களே, ஏழும்டா மன்னிங்க ஜும்மா பின்னால கோபம் இருந்தா, அல்லது இந்த மெசேஜை சொல்லுங்க. நோன்பு கபூல் ஆகணுமா, உள்ள முருகணுமா, மன்னிப்பு. சுபஹானல்லாஹ்.